கிருபையுள்ள தெய்வம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்ல இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைத்து அன்பு உறவுகளுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை எரேமியா இருபத்தி ஆறு பதிமூன்று. உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேளுங்கள். அன்பு மக்களே, காலை எழுந்தவுடன் புது கிருபையை கர்த்தர் தருகிறார். பெற்றுக்கொண்ட நாம் காலை முதல் முதலில் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். நாம் அவரோடு பேச வேண்டும். காலை எழுந்தவுடன் முதல் பார்வை கர்த்தரை, முதல் பேச்சு இயேசுவோடு இருக்க வேண்டும். முதல் தேடுதல் கர்த்தராக இருக்க வேண்டும். சிலர் என் முதல் தரிசனம் என் குழந்தை அல்லது மனைவி அல்லது மிருகங்கள் குறிப்பிட்ட ஏதோ ஒன்றாக இருக்கிறது. முதல் சத்தம் குறிப்பிட்ட ஏதோ ஒரு நபரை பெயரை சொல்லி கூப்பிடுவதாக இருக்கிறது. நன்கு யோசியுங்கள். நம்மை ஆற்றி தேற்றி பாதுகாத்து பராமரித்து கருவை அழியாமல் பாதுகாத்து போஷித்து இதுவரை நடத்தி வருகின்றாரே, ஆண்டவரின் சத்தத்தை கேட்போம் என்ற மனநிலை வரவில்லை. நன்றி மறந்தவர்கள். உலகில் அநேக சத்தங்கள் உண்டு. இவைகளை கேட்டால் ஒரு பயனும் இல்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தத்தை, ஆவியானவருடைய ஆலோசனைகளை, அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்தால் நமக்கு எப்போதும் வெற்றி, எப்போதும் சந்தோஷம். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தால், அதன்படி செய்தால், செவி கொடுத்தால் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பார். ஆகவே கர்த்தருடைய சத்தத்தை கேளுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.